தமிழக தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் இந்தியாவின் ஆளும் கட்சியான பாரதிய ஜனதா கட்சியின் வங்கி கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ள நிதியின் ஒட்டுமொத்த பெறுமதி வெளியாகியுள்ளது. அது தொடர்பான முழுமையான தகவல்களை இந்த காணொலியில் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் காளிமுத்துச்சந்திரன். இந்தியா முழுவதும் 20 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் உள்ளடங்களாக பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி தொடர்கின்றது. பாரதிய ஜனதா கட்சியில் சுமார் 18 கோடிக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் அங்கம் வகிக்கின்றனர். இந்தியா மாத்திரமன்றி உலகிலேயே அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி பதிவாகியுள்ளது. ஒவ்வொரு வருடமும் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கும் நன்கொடை அதிகரித்து வருகின்ற நிலையில் கடந்த 2024 மற்றும் 2025 ஆண்டின் காலப்பகுதியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு 6,769,00,000 ரூபாய் நன்கொடை கிடைத்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய தற்போதைய நிலைமையில் பாரதிய ஜனதா கட்சியின் வங்கி கணக்குகளில் சுமார் 10,000 கோடி ரூபாய் நிதி இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் நிரந்தர வைப்பு தொகையாக 9,390 கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியின் மூலம் கடந்த வருடத்தில் மாத்திரம் 634 கோடி ரூபாய் வட்டி கிடைத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது இவ்வாறு இருக்க கடந்த வருடம் நடைபெற்ற இந்தியாவின் டெல்லி மற்றும் ஒடிசா மாநில சட்டமன்ற தேர்தல்களுக்காக பாரதிய ஜனதா கட்சி 3,335.36 கோடி ரூபாவை செலவிட்டுள்ளது. இந்திய தேர்தல் ஆணையகத்தின் அண்மைய அறிக்கையை மேற்கோள் காட்டி இந்திய ஊடகங்கள் இந்த தகவலை வெளிக்கொணர்ந்திருக்கின்றன. இந்திய அரசியலில் மிகப்பெரிய இரண்டு கட்சிகளில் ஒன்றாக திகழும் பாரதிய ஜனதா கட்சி கடந்த 1980ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. இந்திய ஆளும் கட்சியான பாரதிய ஜனதா கட்சியின் புதிய தேசிய தலைவராக நிதின் நபி நேற்று உத்தியோகபூர்வமாக கடமைகளை ஆரம்பித்திருந்த நிலையில் அந்த கட்சியின் மக்களவைத் தலைவராக பாரத பிரதமர் தாமோதரதாஸ் நரேந்திர மோடி செயற்படுகின்றார்.